விளையாட்டு பிரியர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு காணொளி மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திக்க கிடைத்திருப்பதில் மகிழ்ச்சியாக இருக்கிறது. நான் தில்லையம்பலம் தரணிதரன். 17வது ஆசிய கிண்ண போட்டிகள் நிறைவுக்கு வந்திருக்கின்றன. ஐக்கிய அரபு அமீரகத்தில் விறுவிறுப்பாக இடம்பெற்ற ஆட்டங்கள் இன்றோடு நிறைவுக்கு வந்திருக்கிறது. இந்திய Pakistan அணிகள் இந்த தொடரில் மட்டும் 3 ஆட்டங்கள் விளையாடின. 3 ஆட்டங்களிலும் India Pakistan ஐ தோற்கடித்திருக்கிறது. ஹேட்ரிக் வெற்றியோடு ஆசிய கிண்ணத்தையும் India தனதாக்கி இருக்கிறது. முன்னர் நடந்த ஆட்டங்கள் அவ்வளவு பெரிதான ஆசிய கிண்ணத்திலே விறுவிறுப்பை ஏற்படுத்தி இருக்கவில்லை என்கின்ற ஒரு குறை இருந்தது. India ஒரு முதல் தர 2020 தரவரிசையில் முதலிடத்தில் இருக்கின்ற அணி. India வோடு போட்டி போடக்கூடிய வல்லமை இலங்கை, Pakistan, ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற நாடுகளுக்கு இல்லை என்கின்ற குற்றச்சாட்டுக்கள் இருந்தன. ஆனால் இந்த குற்றச்சாட்டுக்களை எல்லாம் துடைத்து எறியும் வண்ணமாக இறுதி 2 ஆசிய கிண்ணத்தினுடைய ஆட்டங்களும் அமைந்திருந்தன என்பதுதான் ரசிகர்களுக்கு விருந்து படைத்திருக்கிற ஒரு விடயம். இலங்கையுடனான போட்டியில் India விளையாடிய போது அது சூப்பர் ஓவருக்கு சென்றது. சூப்பர் ஓவரிலே தான் India வென்றது. ஒரு நெயில் பைட்டிங் கேம். இதே போன்றுதான் முன்னைய 2 ஆட்டங்களிலும் Pakistan முற்றும் முழுதாக India விடம் அடிபணிந்திருந்தது. ஆனால் இந்த ஆட்டத்தில் Pakistan அப்படி செய்யவில்லை. அதுதான் ரசிகர்களுக்கு விருந்தாக அமைந்திருந்தது. இறுதி வரைக்கும் எந்த அணி வெற்றி பெறும் என்று தெரிய முடியாத அளவிற்கு ஒரு சும்மா ஃபைட்டான ஒரு கேமை இன்று Pakistan ஆடியிருந்தது. உண்மையில் Pakistan ஐ அதற்காக நாங்கள் பாராட்டலாம். ஒரு நல்ல ஒரு ஆட்டத்தை இன்று பார்ப்பதற்கு ஒட்டுமொத்தமான Cricket ரசிகர்களுக்கும் பார்ப்பதற்கு ஏற்ற விதத்திலான Cricket டை Pakistan ஆடியிருக்கிறது. கடந்த 2 ஆட்டங்களிலும் மிக மோசமான ஒரு ஆட்டத்தை India வுக்கு எதிராக ஆடிய Pakistan இன்று ஃபைனலிலே ஒரு ஃபைனல் எப்படி இருக்க வேண்டும் என்று காட்டியிருக்கிறது. இறுதியான ஆசிய கிண்ண தொடர் ஒரு ஒன் சைட் கேமாக நிறைவுக்கு வந்தது. இலங்கை எவ்வளவு மோசமாக அதிலே விளையாடி இருந்தது என்பது உங்களுக்கு தெரியும். சிராஜினுடைய மாயா ஜாலத்துக்குள் சுருண்டு போய் India மிகச்சிறப்பாக வெற்றி பெற்றது. அந்த போட்டியில் சிராஜினுடைய மாயாஜாலத்தில் இலங்கை ஒட்டுமொத்தமாக கவிழ்ந்து போனது. ஆனால் இந்த ஆசிய கிண்ணம் அப்படி இருக்கவில்லை. ஒரு சிறப்பான ஒரு ஆசிய கிண்ணமாக நிறைவுக்கு வந்திருக்கிறது என்பது ஞாபகப்படுத்தத்தக்கது. Pakistan அணிக்கு சல்மான் அலி அகா அவர் இன்று மிகச்சிறப்பாக அணியை வழிநடத்தியிருந்தார். ஆனால் என்னை பொறுத்தவரையில் அவர் ஒரு 2020 போட்டிகளுக்கு ஏற்ற வீரராக அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் இருக்கவில்லை. இன்று அவர் பிளேயிங் லெவனில் இல்லாமல் கூட ஏற்கனவே 2014ஆம் ஆண்டு இப்படி சந்திமால் செய்திருந்தார். அணியிலிருந்து வெளியேறி வெளியில் இருந்தார். என் அவுட் ஆஃப் ஃபார்ம் காரணமாக இறுதிப் போட்டியிலே மாலிங்க விளையாடினார். விளையாடி வென்று இலங்கையை சாம்பியன் ஆக்கியிருந்தார். அதே மாதிரி ஒரு விஷயத்தை சல்மான் அலி அகா செய்தால் என்ன என்று சொல்லி Pakistan உடைய முன்னாள் வீரர்களும் கேட்டிருந்தார்கள். ஒட்டு மொத்தமாக சல்மான் அலி அகா இந்த தொடரிலே சொதப்பினார்கள் என்று சொல்லலாம். இன்று நாணய சுழற்சியிலே India வெற்றி பெற்றது. முதலில் துடுப்படுத்தாடுகின்ற வாய்ப்பை Pakistan உக்கு வழங்கியது. ஏற்கனவே இந்த 2 அணிகளும் ஹேண்ட்ஷேக் விவகாரம் என்று சொல்லி ஏராளமான சர்ச்சைகள், சண்டைகள், பிரச்சனைகள், ஃபைன் என்று சொல்லி பல விஷயங்களை நாங்கள் அதிலே பார்த்தோம். இன்றும் போட்டோ ஷூட் இருக்கவில்லை. இரண்டு அணிகளினுடைய தலைவர்களும் புகைப்படம் எடுத்துக் கொள்ளவில்லை. இரண்டு அணிகளையும் நேர் காண்பதற்காக India அணித்தலைவரோடு பேசுவதற்காக ரவி சாஸ்திரி, அதே போன்று Pakistan அணி தலைவரோடு பேசுவதற்காக வக்கார், இப்படி இரண்டு நாடுகளையும் பிரதித்துவப்படுத்தி வர்ணனையாளர்கள் இன்று வந்திருந்தார்கள் என்பதும் ஒரு புதுவிதமான ஒரு விஷயமாக இருந்தது. முதலில் துடுப்படுத்தாடிய Pakistan ஒரு நல்ல இன்னிங்ஸ் ஆடினார்கள். அவர்களுடைய ஃபர்ஹான் பும்ராவுக்கு இந்த தொடரில் மொத்தம் 3 சிக்சர்களை, இன்றும் கூட ஒரு பிரம்மாண்டமான ஒரு சிக்சரை இவர் டீப் கவர் திசையிலே அடித்திருந்தார் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. மிகச்சிறப்பாக அவர் விளையாடியிருந்தார். ஒரு ஃபைனலுக்கு ஏற்ற விதத்திலான ஒரு இன்னிங்ஸ் அவரிடம் இருந்து வந்தது. நான் இந்த ஃபக்கார் ஜமான் மற்றும் ஃபர்ஹான் ஆகியோருக்கு இடையிலான ஆரம்ப துடுப்பாட்டத்தை வாழ்த்தி இருந்தேன். இவர்கள் இருவரும் அணியிலே ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக விளையாட வேண்டியவர்கள் என்றும் சொல்லியிருந்தேன். சாயும் அயூப்பை மாற்றிவிட்டு இந்த ஜோடி வந்திருப்பது Pakistan உக்கு பலத்தை கொடுக்கிறது என்று சொல்லி இருந்தேன். அதே மாதிரி ஒரு நல்ல இன்னிங்ஸை இவர்கள் இன்றைய நாளிலே ஆடி காட்டினார்கள். ஒரு ஃபைனல் எப்படி ஆரம்ப வீரர்கள் ஆட வேண்டும் என்பதற்கு அவர்களுடைய அழகான இன்னிங்ஸை நாங்கள் காரணமாக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் Pakistan உக்கு இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு பிரச்சனையே இந்த மிடில் ஆர்டர். இன்னும் ஒரு Pakistan இவ்வளவு மோசமாக ஆடுவார்களா ஃபைனலிலே? ஆரம்ப வீரர்கள் ஃபக்கார் ஜமான், ஃபர்ஹான் எப்படி ஒரு பியூட்டியான Cricket டை அவர்கள் ஆடினார்கள். அப்படி ஒரு Cricket டை அவர்கள் ஆடி கொடுத்து விட்டு போக ஒட்டு மொத்தமாக குழி தோண்டி புதைத்தது Pakistan ஆசிய கிண்ணத்துக்கான வெற்றி வாய்ப்பு என்று சொல்லலாம். ஒரு கட்டத்தில் மிகச் சிறப்பாகவே Pakistan இருந்தது. 112 ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட் என்கின்ற நிலையில் Pakistan அணி இருந்தபோது, அப்படி இருந்த Pakistan 146 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது என்பதுதான் Pakistan ரசிகர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம் என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு ஒரு மோசமான ஆட்டத்தை Pakistan ஆடியது. 17வது ஓவரிலே குல்தீப் ஜாதவ் வந்தார். சல்மான், சஹின் ஷா, ஃபாஹிம் என்று சொல்லி ஒரே ஓவரிலேயே 3 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். முதல் 12 ஓவர்களுக்கும் போட்டி முழுவதுமாக Pakistan உடைய கட்டுப்பாட்டிலே தான் இருந்தது. அதற்கு பின்னர் தான் 7 விக்கெட்டுகளை இழந்தார்கள். 33 ஓட்டங்களுக்கு இவர்கள் இறுதி 9 விக்கெட்டுகளையும் பறிகொடுத்தார்கள் Pakistan என்பது மிகப்பெரிய அவலம் என்று சொல்லலாம். இந்த போட்டியில் வருண் சக்கரவர்த்தி சிக்சர்கள் 2 சிக்சர்களை விட்டுக் கொடுத்தார். 2 சிக்சர்களை ஒரு ஃபக்கார் சமான், அதே போன்று ஃபர்ஹான் இவர்களுடைய விக்கெட்டுகளை கைப்பற்றுவதற்கு வருண் சக்கரவர்த்தி மிகச் சிறப்பாக அதற்கு முந்தைய பந்துகளிலே சிக்சரை விட்டுக் கொடுத்தார். அதற்கு அடுத்த பந்திலே விரைவாகவே வருண் சக்கரவர்த்தி ஆட்டமிழக்க செய்திருந்தார் குறித்த வீரர்களை என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. இப்படித்தான் வருண் சக்கரவர்த்தி ஆரம்ப வீரர் ஃபர்ஹான் மற்றும் ஃபக்கார் ஜமான் ஆகியோரை வீழ்த்தி கொடுத்து India விற்கு போட்டியிலே மிகச் சிறப்பான ஒரு நிலையை ஏற்படுத்தி கொடுத்திருந்தார். ஃபர்ஹான் 38 பந்துகளில் 3 சிக்சர்களோடு 57. ஃபக்கார் ஜமான் கடந்த 2 இன்னிங்ஸ்களிலும் அவர் ஓபனராக வந்தபோது எப்படியான ஒரு கேமை ஆடினார் பாருங்கள், நன்றாக இருந்தது. 2 சிக்சர் 2 பவுண்டரிகள், 30 5 பந்துகளில் 48. ஆனால் தேவையற்ற விதத்தில் இருவரும் ஆட்டமிழந்தார்கள். அதிலேதான் வருண் சக்கரவர்த்தி வெற்றி பெற்றார். இவர்களுக்கு ஒரு தேவையற்ற ஒரு ஷாட்ஸை ஷாட் ஆடுவதற்கு ஏற்ற விதத்தில் தூண்டினார். அங்கே வருண் சக்கரவர்த்தி வெற்றி பெற்றார். சாயமாயு 14 ஓட்டங்கள். அதற்கு பின்னர் வந்த வீரர்கள் அப்படியே வரிசை கட்டினார்கள். ஹாரிஸ் 0, சல்மான் அலியகா 8 ஓட்டங்கள், ஹுசைன் டலாட் 1, அதே போன்று முகமது நவாஸ் 6, ஷஹின் ஷா அஃப்ரிடி 0, ஃபாஹிம் அஷ்ரப் 0, ஹாரிஸ் ரவுஃப் 6, அப்ரார் அகமது 1, உதிரிகள் 7, 146 ஓட்டங்கள் 19வது ஓவரினுடைய முதல் பந்து வீச்சிலேயே வீழ்த்தப்பட்டிருந்தது. என்னை பொறுத்தவரையில் இன்று சல்மான் அலி அகா வந்த இடத்தில் ஷஹின் ஷா அஃப்ரிடியையோ அல்லது முகமது நவாஸையோ ஆடுகளம் அனுப்பி அடித்து ஆடுங்கள் என்று அனுப்பியிருந்தால் அவர்கள் ஒரு 10-20 ஓட்டங்கள் பெற்றிருந்தால் கூட பின்னர் மளமளவென்று ஓட்ட எண்ணிக்கை அதிகரித்திருக்கும். அதனை அவர்கள் செய்யவில்லை. அது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு விஷயமாக மாறியிருந்தது. ஆனால் Pakistan இந்த கட்டத்திலே துடுப்படுத்தாடி 146 ஓட்டங்களை பெற்றார்கள். India வை பொறுத்தவரையில் பூம்ரா 2, வருண் சக்கரவர்த்தி 2, அக்சார் பட்டேல் 2, குல்தீப் யாதவ் மொத்தம் 17 விக்கெட்டுகளை அள்ளியிருக்கிறார். 30 ஓட்டங்களுக்கு 4. என்று இன்னும் ஒரு விடயத்தை நான் எதிர்பார்த்து காத்திருந்தேன். பவர் பிளே ஓவர்களிலே ஒரு 3 விக்கெட்டுகளாவது போக வேண்டும். போனால் India எப்படி இந்த Cricket டை ஆடுகிறது என்று சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு எனக்கு இருந்தது. அதே மாதிரி இன்று பவர் பிளேயிலே 3 விக்கெட்டுகள் போனன. 3 விக்கெட்டுகள் போக ஒரு டஃப்பான ஒரு கேம், ஒரு சிச்சுவேஷனுக்கு India தள்ளப்பட்டது. திலக் வர்மா, விராட் கோலி இருந்தால் எதை செய்வாரோ இன்று விராட் கோலி இல்லாத இடத்தில் திலக் வர்மா அதனை அழகாக செய்து கொடுத்திருந்தார். அற்புதமான ஒரு இன்னிங்ஸை இன்று திலக் வர்மா ஆடியிருந்தார். அபிஷேக் சர்மாவை வசீம் அக்ரம் உள்ளிட்ட வீரர்கள் சொன்னது போன்று ஆரம்பத்திலேயே ஆட்டம் இழக்க செய்யுங்கள். அவர் ஆரம்பத்திலேயே ஆட்டம் இழந்திருந்தார். ஃபாஹிம் அஷ்ரஃபினுடைய ஒரு ஸ்லோ போலிலே மிகச்சிறப்பாக அவரை ஆட்டம் இழக்க செய்திருந்தார். சுப்மான் கில்லும் ஆட்டம் இழந்திருந்தார். 20 ஓட்டங்கள் 2 விக்கெட்டுகள் என்கின்ற நிலையில் இருந்தார்கள். ஒரு கட்டத்தில் அபிஷேக் சர்மா 5, சுப்மான் கில் 12, சூரியகுமார் யாதவ் என்று சொல்லி எல்லோரும் நடையை கட்டியிருந்தார்கள். முதலாவது விக்கெட் 7, இரண்டாவது விக்கெட் 10, மூன்றாவது விக்கெட் 20 ஓட்டங்களில் வீழ்த்தப்பட்டது. அப்போதுதான் ஆடுகளம் வந்தார் திலக் வர்மா. திலக் வர்மாவுக்கும் சஞ்சு சாம்சனுக்கும் இடையிலான ஒரு நல்ல இணைப்பாட்டம், தேவையான இணைப்பாட்டம், 57 ஓட்டங்கள் புரியப்பட்டது. அதற்கு பின்னர் பார்த்தீர்கள் என்று சொன்னால் 60 ஓட்டங்கள் இணைப்பாட்டம் சிவம் துபேக்கும் திலக் வர்மாவிற்கும் இடையில் புரியப்பட்டது. பாருங்கள், 20 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகள் என்கின்ற நிலை இருக்க, நான்காவது விக்கெட்டிலே 50, ஐந்தாவது விக்கெட்டிலே 60 என்று அடுத்தடுத்து 2 நல்ல இணைப்பாட்டங்களை புரிந்தார்கள். இந்த இணைப்பாட்டங்களை பிரிப்பதற்குரிய வாய்ப்பு Pakistan உக்கு வந்தது. 51 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகள் என்கின்ற நிலை இருக்க, சஞ்சு சாம்சனுடைய பிடியொன்று அப்ரார் அகமதினுடைய ஓவரிலே 9வது ஓவரிலே ஹுசைன் தலாட் விட்டார். ஒரு இலகுவாக பிடியெடுத்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு விட்டார். அப்போது அதற்கு பின்னர் ஓரளவிற்கு இந்த இரண்டு வீரர்களும் மிகச்சிறப்பாக ஆடிக்கொண்டிருந்தார்கள். ஒரு கட்டத்திலே இறுதி 6 ஓவர்களிலே 64 ஓட்டங்கள் என்று போட்டி அப்போதும் கட்டுப்பாட்டிலே Pakistan வசம்தான் இருந்தது. அந்த கட்டத்தில் திலக் வர்மாவினுடைய ஒரு ரன் அவுட் ஒன்றை முகமது ஹரிஸ் மிஸ் பண்ணி இருந்தார். 2 சந்தர்ப்பங்கள் 51 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகள் என்கின்ற நிலையில் இருந்த போது சாம்சனுடைய ஆட்டமிழப்புக்கான வாய்ப்பு இல்லாது செய்யப்பட்டது, டிராப் செய்யப்பட்டது. ரன் அவுட் 36 பந்துகளில் 64 ஓட்டங்கள் பெற வேண்டிய தருணத்திலும் ஒரு ரன் அவுட் ஒன்று மிஸ் ஆனது ஹரிஸ். இரண்டும் நிகழ்ந்திருந்தால் Pakistan இன்று ஆசிய கிண்ணத்தை வென்றிருக்கும். இறுதி 5 ஓவர்களும் எப்படி இருந்தன என்று சொல்லி பார்த்தால் இறுதி 5 ஓவர்களும் மிகச் சிறப்பான நிலையிலே India வினுடைய துடுப்பாட்டம் இருந்தது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கதாக இருக்கிறது. மிகச் சிறப்பாக அவர்கள் இந்தியர்கள் இன்றைய போட்டியை எதிர்கொண்டார்கள். அதுவும் 15வது ஓவரை வீசுவதற்காக ஹரிஸ் ரவுஃப் அழைக்கப்பட்டார். அந்த கட்டத்திலே தான் போட்டி முற்றும் முழுதாக India பக்கம் மாறியது. ஒரு சிக்ஸர் 2 பவுண்டரிகளோடு மொத்தம் 17 ஓட்டங்களை ஹரிஸ் ரவுஃப் விட்டுக் கொடுத்தார். அந்த 15வது ஓவரில் 100 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகள் என்கின்ற நிலையில் இருந்தார்கள். பின்னர் 30 பந்துகளில் 47 ஓட்டங்கள் தேவை என்கின்ற ஒரு நிலை வந்தது. 16வது ஓவரை வீசிய அப்ரார் அகமது அவருடைய கடைசி ஓவர், அந்த கடைசி ஓவரினுடைய முதலாவது பந்து வீச்சிலே சிக்ஸர், அந்த ஓவரிலே 11 ஓட்டங்கள் பெறப்பட்டது. 24 பந்துகளில் 36 என்கின்ற நிலை வந்தது. கிட்டத்தட்ட அந்த கட்டத்தில் ஒரு 15 பந்துகளாக பவுண்டரியே போகவில்லை. 17வது ஓவரை ஷஹின் ஷா அஃப்ரிடி வீசுவதற்காக வந்தார். வெறுமனே 6 ஓட்டங்களை மட்டும் விட்டுக் கொடுத்தார். 18 பந்துகளில் 30 ஓட்டங்கள் என்கின்ற நிலை வந்தது. 18வது ஓவரை ஹரிஸ் ரவுஃப் வீசுவதற்காக வந்தார். இறுதி பந்திலே சிக்ஸரை விட்டுக் கொடுத்தார். 13 ஓட்டங்கள் அந்த ஓவரிலே விட்டுக் கொடுக்கப்பட்டன. 12 பந்துகளில் 17 ஓட்டங்கள் தேவை என்கின்ற ஒரு நிலை வந்தது. இறுதியில் மிகச் சிறப்பாக இறுதி ஓவரை அந்த நேரத்தில் நான் எப்படி 2020 உலக கிண்ணத்தின் போது ரிஷப் பண்ட் ஒரு மொமெண்டத்தை ஷிஃப்ட் ஆக்குகின்ற வகையில் உபாதைகளால் அவதிப்பட்டு நேரத்தை வீணடித்து உலக கிண்ணத்தை India வெல்வதற்கு காரணமாக இருந்தாரோ அதே மாதிரி ஒரு நிலைமை இன்று ஃபாஹிம் அஷ்ரஃபுக்கு தசைப்பிடிப்பின் போது ஏற்பட்டது. கிட்டத்தட்ட 12 பந்துகளில் 17 ஓட்டங்கள் தேவை என்கின்ற நிலை இருந்தபோது 5.5 நிமிடங்கள் போட்டி அப்படியே தாமதமாகி இருந்தது அவருடைய தசைப்பிடிப்பு காரணமாக. உங்களுக்கு தெரியும், Cricket டிலே அந்த மொமெண்டம் ஷிஃப்ட் என்று சொல்வார்கள், அந்த மாதிரியான ஒரு நிலைமை உருவானது. ஆனாலும் கூட இறுதியில் India இறுதி ஓவரிலே 10 ஓட்டங்கள் தேவை என்கின்ற நிலையில் வெற்றி பெற்றிருந்தது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. திலக் வர்மா ஒரு அழகான இன்னிங்ஸை இன்றைய நாளிலே ஆடி கொடுத்திருக்கிறார். மிக நல்ல ஒரு இன்னிங்ஸ் என்று திலக் வர்மாவால் ஆடப்பட்டிருக்கிறது. ஆட்டம் இழக்காத 69 ஓட்டங்கள், சஞ்சு சாம்சன் 24, சிவம் துபே 33 என்று சொல்லி ஓட்டங்களை பெற India 9வது ஆசிய கிண்ணத்தை தனதாக்கி இருக்கிறது.
India விற்கு வாழ்த்துக்கள். கம்பீர் champions ட்ரோபி, இப்போது ஆசிய கிண்ணம் என்று சொல்லி அவருடைய தலைக்கு மிகப்பெரிய அளவிலே நெருக்கடி இருந்தது. டெஸ்ட் போட்டிகளில் தோற்றாலும் இப்போது கம்பீர் இவற்றின் மூலமாக தன்னை நிலைநிறுத்தி இருக்கிறார். சூரியகுமார் யாதவ் தலைவராக ஆசிய கிண்ணத்திலே துடுப்பாட்ட வீரராக சொதப்பினாலும் மிகச்சிறப்பாக ஜொலித்து கிண்ணத்தை வென்று கொடுத்திருக்கிறார். அபிஷேக் சர்மா 300க்கும் அதிகமான ஓட்டங்களை இந்த தொடரில் குவித்தார். இன்னும் ஏராளமான விஷயங்கள் இருக்கின்றன. இந்த காணொளி நீண்டு கொண்டே போகிறது. இன்னும் ஒரு காணொளியில் விரிவாக பேசுவோம். காத்திருங்கள். நான் தில்லேம்புரம் தரணீதரன்.